கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த Kaalai Kathir நிகழ்ச்சி வழியாக உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்திலே ஒவ்வொரு நாளும் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பெரிய ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் பாவியாக எனக்கு கொடுத்திருக்கார். ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன். இந்த நாள்களில் நமக்கு வருகிற செய்தி எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 24வது வசனம். இனிய சொற்கள் தேன்கூடுபோல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமாகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீதிமொழிகள் 27:4 என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோ வென்றால் அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார் அப்படின்னு சொல்லுது. அப்ப இது குணாதிசயத்தை குறித்து இந்த நாள்ல கூட உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிற்பி என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய சிலையை என்ன செஞ்சாரு, அழகா என்ன வடிவமைத்தார். அதை வடிவமைத்து மக்களுடைய பார்வைக்காக வைத்திருந்தார். அப்படி அந்த பார்வை வைத்திருக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அநேகர் வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்குது. அது பக்கத்துல என்ன செஞ்சாருன்னா, ஒரு பெரிய கரும் பலகையை வச்சிருந்தாரு. அதுல என்ன செய்யலாம், வரவங்க என்ன செய்யலாம், உங்களுடைய விமர்சனத்தை அதுல எழுதலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், ஒரு நல்ல ஒரு காரியம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க மக்கள்லாம், அதை நிஜமாவே என்ன செய்வாங்க, வாழ்த்து எழுதுவாங்க. அப்போ அவர் பாத்தீங்கன்னு சொன்னா அதுல போர்டுல நிறைய முக்காவாசி பிளேஸ் என்ன செஞ்சுன்னா கவரா இருந்துச்சு. அதுல எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஓவியரை புகழ்ந்து எழுதியிருந்தாங்க. சிலர் அந்த சிலையை பார்த்து அதை அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதை எழுதியிருந்தாங்க. அதை பார்த்திருந்த அந்த ஓவியருக்கு ரொம்ப என்ன அந்த சிற்பிக்கு ரொம்ப என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, அப்படி டைம் பார்த்துட்டு நேரம் கடந்துட்டே போச்சு. அங்க இன்னொரு ஒரு சிற்பி வந்தாரு. அவர் வரும்பொழுதே மனசுல என்ன, அவருக்குள்ள சிலையை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பொறாமாயிருச்சு. ஐயோ, நம்ம இதை நம்ம பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள அப்படி ஒரு எண்ணம். ஆனாலும் என்ன செஞ்சாரு அப்படின்னா, அங்க பலகை வச்சிருது எதுக்கு அப்படின்னு சொன்னா, என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லி எழுத சொல்லி. அப்போ இவர் என்ன பார்த்தா, நம்ம என்ன நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, இவர் என்ன செய்யக்கூடாது, நம்ம பாராட்டிட்டோம்னா அது என்ன ஆயிடும், இன்னொரு சிற்பியே என்ன செஞ்சுட்டாரு, பாராட்டுற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிருவாங்க. அப்படின்னு நினைச்சு அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த சிற்பத்துல ஏதாவது குறைய கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மனதுல என்ன இருந்துச்சு, பொறாமன்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால ஏதாவது ஒரு குறைய நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, நிறைய நேரம் அங்கேயே நின்று பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் கண்ணுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்ன செஞ்சாருன்னா, அந்த குறைய அவர் எப்படி எழுதினார், எல்லாரும் எழுதின லெட்டர் சைஸ் அந்த சைஸ்ல எழுதாம ரொம்ப பெரிய சைஸ்ல அவருக்கு தெரிந்த ஒரு அந்த குறைய எழுதி வச்சுட்டாரு.
ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, அடுத்து வரவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த பெரிய லெட்டர்ல எழுதியிருக்காங்களா அதை பார்த்தாங்க, குறையா என்ன குறை இருக்கு. அப்ப எல்லாரும் என்ன அப்படி மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆச்சுன்னா அந்த குறைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த சிற்பத்தினுடைய அழகை பார்ப்பதற்கு அவங்க மறந்துட்டாங்க. இது நம்ம குணாதிசயத்துல இருக்குல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கு. நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, ஒரு மனுஷன் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, எல்லாத்துலயும் நல்லவங்களா இருப்பாங்க, ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்வோம், பழசு அவங்க செய்த எல்லா நல்ல காரியங்கள், அவங்க செய்த எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. அந்த சின்ன தவறு என்ன செய்வாங்களாம், பெருசாக்குவாங்க. எப்படி அந்த லெட்டர்ல பெருசா எழுதுனாங்கல்ல, அந்த மாதிரி அதை பெருசாக்கி என்ன செய்வாங்களாம், பார்ப்பாங்க. அது வந்து செய்யற காரியம் வந்து என்னது இல்லை, அது தேவனுடைய குணாதிசயம் இல்லை. ஒரு சின்ன காரியம், ஒரு மனுஷன் நிறைய எல்லாம் நல்லது பண்ணிட்டு ஏதோ ஒரு தவறிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க என்ன இல்லை, ஆண்டவர் அவங்களை என்ன செய்ய போறதில்ல, புறம்பே தள்ள போறதில்ல. நீங்களும் நானும் அந்த பொறாமை எண்ணத்தோட என்ன செய்யக்கூடாதா, பார்க்க கூடாது. சிலர் வந்து என்ன செய்வாங்க, சிலருடைய குறைகளை என்ன செய்யணும், சுட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டே இருப்பாங்க. எப்பயாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வாங்க, அதை சொல்லி காட்டுவாங்க. ஏன் அதை சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா, அந்த மகன் திருந்தணுன்றது இல்லை, என்னது அவங்கள அதிகமாக காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அது என்னன்னா சாத்தானுடைய குணம். எப்படி ஆண்டவர் வந்து உங்களையும் என்னையும் ரட்சிக்கணும்னு இந்த உலகத்துக்கு வந்தாரோ, அப்ப அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தான், தேவன் அன்பானவர் இல்ல, அவர் பரலோகத்துல இருந்து பாருங்க என்னன்னு செஞ்சிட்டாரு, தள்ளி விட்டுட்டாரு, அவர் அன்பானவர் இல்ல, அவர் சொல்றபடி நம்ம கேட்கலான்னு நம்ம என்ன செஞ்சிருவாரு, அழிச்சிருவாரு அப்படின்னு சொன்னாரு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இல்ல இல்ல. ஆண்டவர் என்ன செஞ்சாரு, உங்களுடைய குறைகளை என்னுடைய குறைகளையும் அவர் பெருசா பார்க்காதபடிக்கு என்ன, அவர் நம்ம மேல் வைத்த அன்பை என்ன செஞ்சாரு, உணர்த்துவதற்காக சாத்தானுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்ச உலகத்துக்கு வந்தாரு. சாத்தான் என்ன செய்வான், சின்ன காரியத்தை என்ன செஞ்சிருவான், பெருசா காட்டுவான். ஆண்டவனுடைய பெரிய பாவத்தை கூட என்ன செய்யறாரா, கடலின் கடையாந்திரங்கள்ல போடுகிற அன்பான கர்த்தர். அப்போ அப்படிப்பட்ட ஆண்டவரை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் அப்படின்றத நாம யோசிக்கணும். ஒருவேளை நீங்க கிறிஸ்தவர்களா இல்லாதவர்களாக இந்த செய்தியை பார்ப்பீங்கன்னு சொன்னா, வேற மதத்தாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லா கடவுளும் என்னதான் எனக்கு சொல்றாங்க, நம்ம மற்றவர்களை நேசிக்கணும், மற்றவர்கள் இருக்கிற தவறுகளை என்ன செய்யக்கூடாது, பெருசாக்க கூடாது. ஒருவேளை நீங்க நிஜமாலுமே அவங்க மேல அன்பா இருக்கீங்க சொன்னா அவங்கள கூப்பிட்டு என்ன செய்யணுமா, அன்பின் நிமித்தமாக அவங்களோட நம்ம உரையாடி அவங்களை என்ன செய்யணுமா, நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு தான் எல்லாம் சொல்லப்படுது. அதுல விசேஷமாக தேவன் அதை செய்து காட்டினார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து அதை செய்து காட்டினார். அதனால நம்ம என்ன செய்யலாம், தைரியமாக சொல்ல முடியும். அந்த தெய்வத்தை வணங்குற நீங்களும் நானும் எப்படி இருக்கணும் அப்படின்றது இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் தேவனை அறியாத பிள்ளைகளா இருந்தாலும் கூட ஆண்டவர் இன்று உங்களை அதற்காக அழைக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார்ன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால்தான் வசனம் தான் சொல்லுது, நீங்க என்ன செய்யுங்க, அன்பா பேசுங்க. எப்படி அன்பா பேசணுமா? நம்ம 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுது, இனிய சொற்கள் தேன்கூடுபோல் ஆத்துமாக்கு எப்படி இருக்குமா? மதுரமா இருக்கும். நம்ம மற்றவர்கள்ட்ட நம்ம சொல்லுகிற காரியம் அவங்களுக்கு எப்படி இருக்கணுமா? ஒரு தேன் கூட்டுல ஒரு எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்குமோ அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்களும் நானும் பேசணும். மற்றவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது அப்படின்றது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. நம்ம அப்படி பேசணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம மனசுல என்ன இருக்கக்கூடாது? பொறாமை என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் இருந்தாவே நம்ம என்ன செய்ய மாட்டோமா? மற்றவர்களை பத்தி நற்காரியங்களே நம்ம பேச மாட்டோம். அவங்க இருக்கிற நற்குணங்களை நாம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். ஏதாவது ஒரு சின்ன காரியம் செஞ்சிருப்பாங்களோ அதை தான் ரொம்ப பெருசா சொல்லிட்டு இருப்போம். அப்படி சொல்லாதபடிக்கு நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் மாத்திரம் இல்லை, மனுஷிகத்துல நம்ம மனுஷர்களா இந்த உலகத்துல ஜீவிக்கும் பொழுது ஒருவர் ஒருவர் நம்ம என்ன செய்யணுமா? நேசித்து ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாதபடிக்கு. எப்படி அந்த சிற்பி அவருக்கு தெரியும் இந்த சிலை வந்து என்னது பிரம்மாண்டமா இருக்குது, அந்த ஒரு வார்த்தை அது எப்படி எழுதினாரு, அந்த வார்த்தையில பெரிய அந்த குற்றத்தை எழுதுறது போல ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு எழுதியிருந்தாரு எல்லாரும் அதை தான் பார்த்திருப்பாங்க. அதனால நம்ம மற்றவருக்கு என்ன செய்ய நீங்க நினைக்கிறீங்களோ அதான் உங்களுக்கும் வரும், சரிங்களா? அதனால நம்ம என்ன செய்வோம், மற்றவர்களுக்கு நல்லது செய்வோம், மற்ற நற்காரியங்களை பேசுவோம். அதை தான் ஆண்டவர் வந்து உங்களுடைய பாவத்தை என்னுடைய பாராதபடிக்கு என் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுகிற புத்திர சுவீகாரத்தை உங்களுக்கு எனக்கு தந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட அன்பான தெய்வத்தை வணங்குகிற நீங்கள் அல்லது அவரை ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிற பிள்ளைகள் எல்லாருக்கும் என்ன செய்யறாரு ஆண்டவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய குணாதிசயங்களை நாம என்ன செய்வோம், தரித்து கொள்வோம். பொறாமை என்கின்ற காரியத்தை நம்ம வந்து எடுத்து போடுவோம். மற்றவங்க கிட்ட இருக்கிற குற்றத்தையே பார்க்கிற அந்த எண்ணத்தை என்ன செய்யணுமா, நம்ம எடுத்து போடணும். ஏன்னா சாத்தான் அதை தான் பார்த்து என்ன செய்யறான், ஒவ்வொருவரையும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறான். அந்த இதுல இருந்து நாம என்ன செய்யணும், விடுவிக்கப்படணும்னு சொன்னா தேவனுடைய அன்பை பற்றி கொள்வோம். அப்போது நமக்கு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா இந்த குணாதிசயங்கள்லாம் நம்ம விட்டு அது என்ன செய்யும், போயிடும். அப்படி போகிறதுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா ஜெபம் செய்வோம். வல்லமையுள்ள தகப்பனே, கிருபை நிறைந்த ராஜாவே, உம்முடைய அன்பின் கரத்துல எங்களை இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க. எங்களுக்குள்ள ஒருவேளை பொறாமையின் காரியங்கள் இருக்குமான்னு சொன்னா தயவா எடுத்து போடுங்க. இதை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க கண்ணோக்கி பாருங்க, ஆசீர்வதிங்க. குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதித்தாங்க சுவாமி. அவருடைய தேவைகளை சந்தித்தருளுங்க. அவருடைய மனபாரத்தை எல்லாம் நீக்கி போடுங்க ராஜா. ஒருவேளை வியாதியா இருப்பாங்கன்னு சொன்னா அவளுக்கு அந்த வியாதியிலிருந்து விடுதலை கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். அவள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளை ஆசீர்வதித்து தாங்க சுவாமி. அது மாத்திரம் இல்லாதபடிக்கு அவளுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவளுக்கு பொறுமையும் சமாதானத்தையும் கொடுங்க சுவாமி. அவளை நலமில் கவனித்துக் கொள்ளும்படியாக நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. மருத்துவ பணியில் இருக்கிற மருத்துவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. அவள் அநேக வியாதிஸ்தர்களை பார்க்கும்பொழுது அன்போடு பார்த்து உம்முடைய அன்பை அவர்களுக்கு சொல்லி ஆண்டவருடைய அன்பு நிமித்தமாக நீர் எப்படி சுகம் தந்தீரோ அதே போல அவர்கள் வருகிறவர்களுக்கு மதுரமாக தேன் போல அவர்கள் பேசி அவர்களை சுகம் தர நீர் கிருபை செய்யுங்க சுவாமி. அது மாத்திரம் நர்சஸாக வேலை செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அநேக வியாதிஸ்தர்களை பார்க்கிறாங்க சாமி. யாரும் சுகவீனம் அடையாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. சிறு பிள்ளைகளுக்காக மீண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த பிள்ளைகளும் ஆண்டவரே அதிகமாக ஆண்டவரே செல்போன்ல அதிகமாக யூஸ் பண்ணி பிள்ளைகள் கெட்டு போய்விடாதபடிக்கு கர்த்தாவே அந்த பிள்ளைகளோடு கூட இருந்து அநேக நேரங்கள்ல ஆண்டவரே இந்த அன்பை சிறு வயதிலிருந்தே கற்றுக்கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. அதற்கான எல்லா காரியங்களும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக பெற்றோர்களுக்கு அந்த ஞானத்தை நீங்க கட்டளையிட்டு பிள்ளைகளை ஏற்ற வழியில் வளர்க்கத்தக்கதான பலத்தினை அவங்களுக்கு தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிற சாமி. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உடைய கண்ணீரை துடைப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களா, அந்த வாக்குத்தத்தம் அவர்களுக்கு நிறைவேறத்தக்கதாக கிருபை செய்யுங்க. ஒருவேளை இந்த நாள் திருமண நாள் அல்லது பிறந்த நாள் காணுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. அவருடைய நாட்கள் இந்த பூமியில ஆண்டவரே அதிகமாக நீடிக்க நீங்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே அவர்கள் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவதற்கான பெரிய இன்னொரு ஸ்லாக்கியத்தை இன்னொரு வருஷத்தை நீ கொடுத்திருக்கு என்பதை உணரத்தக்க நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் கெஞ்சி கேட்கிறோம் ராஜா. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நீத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.